நல்ல வேலை சீத்தக்கா, நீங்களும் காளிமக்காவும் வந்து எங்களை நேற்று காப்பாத்தலைன்னா நாங்கள் வெளியவே வந்திருக்க முடியாதுக்கா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அதுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்த பாருங்க. இதுல இந்த சின்ன புள்ள வேற ஏதோ ஆவி செஞ்ச பிரியாணியை வச்சு சாப்பிட்டுட்டு எங்களையும் வேற சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றா. நாங்க ரெண்டு பேரும் வேண்டான்ட்டோம். அப்புறம் அவன் மட்டுமே தின்னுட்டாக்கா. ஆமா மலரு, சாமியார் அந்த ஜமீன்தாரை பத்தியும் அங்க இருக்கிற ஆவிங்களை பத்தியும் சொன்னாரு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு மாதிரி மனசுக்கே சங்கடமாயி போச்சு. பாவம் தான் அங்க இருக்கிறதுங்களா எல்லாம் ஆவிங்களா சுத்தி கிடக்குதுங்க இன்னைக்கு வரைக்கும். என்ன பண்றது, நம்மளால என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? அண்ணி நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
வாடி சின்ன புள்ள, வா வா. ஏண்டி மறுபடியும் சுத்த ஆரம்பிச்சிட்டியா? ரெண்டு நாளா ஆவி பிடிக்கிற அதை பிடிக்கிற இதை பிடிக்கிறேன்னு வீட்டுல இருந்து காணாம போயிட்ட, இப்ப என்ன?
சரி விடுங்க அண்ணி, நான் தான் ஏதோ தப்பு செஞ்சிட்டேன், நடந்தது நடந்து போச்சு. சரி என்னை மன்னிச்சிருங்க. சரி அது விடுங்க. இப்போது நம்ம ஊர் சர்ச்சில் இன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணுறாங்களாமா. சரி வாங்க எல்லாரும் போயிட்டு வரலாம். எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கிறாங்க. நீ
ஏய் எனக்கு வேலை இருக்குதுடி, நீ வேணா போயிட்டு வா, நானெல்லாம் வரல. நானே ஏதோ மாடு மேய்க்கிறதுக்கு அங்க விட்டுட்டு சரி சித்த நேரம் இங்க உட்காரலான்ட்டு வந்தேன்.
என்ன நீ? சரி வாங்க சும்மா போயிட்டு வரலாம், கொஞ்ச நேரத்தில் வந்துடலாம். சீத்தக்கா மலரக்கா நீங்களாச்சும் வாங்கல.
இல்ல சின்ன புள்ள, நான் எங்க வர்றது, எனக்கு வீட்டுல வேலை எல்லாம் இருக்கு சின்ன புள்ள.
மலரக்கா நீங்கள்?
அடி போடி, உன் பேச்ச கேட்ட ரெண்டு நாள் அவஸ்தைப்பட்டது பத்தாதா, மறுபடியும் வேற உனக்கு கூட வரதா? ஐயா நான் வரலப்பா, நானே எனக்கே முடியல உடம்புக்கே, நானே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். சரி வீட்டுல இருந்தா படுத்துட்டே இருக்க சொல்லுதுன்னு தோணிதா சரி இங்க வந்த மரத்துக்கடியை வச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்டி. நான் வரலடி.
நீங்கெல்லாம் பூமராண்டிங்க இப்படி தான் இருப்பீங்க, யாரும் வரமாட்டீங்க. சரி விடுங்க, உங்களை கூப்பிட்டதே தப்பாக போச்சு.
ஏண்டி இதுக்கெல்லாம் நாங்க எதுக்குடி, பிள்ளைங்கள வேணா கூட்டிட்டு போயிட்டு வா போ. ஆமா சின்ன புள்ள, காளி மக்கா சொல்ற மாதிரி பிள்ளைங்களை கூட்டிட்டு போக வேண்டியதுதானே. அதான் சோனி இருக்கிறா, பூ மாதிரி இருக்கிறா, சிம்ரன் இருக்கிறா, இவங்களெல்லாம் கூட்டிட்டு போ. அப்புறம் ஒன்றரை பையன் இருக்கிறான், நிலா போல இருந்து அவளையும் கூட்டிட்டு போங்க. நீங்களாம் குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க, இதுக்கெல்லாம் நாங்களாம் எதுக்கு? ஆமா சின்ன புள்ள, என்ற பையன் கூட அங்க சர்ச்சு கிட்ட தான் போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. ஏதோ அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஏதோ வந்திருந்தாங்க, அவனும் கூட தான் போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அவனும் வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன். நீ வேணா பிள்ளைங்களை வேணா கூட்டிட்டு போ, பூமாரி வீட்டுல தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, அப்போ நான் அவங்களையே கூட்டிகிட்டு போகிறேன். அண்ணி சிம்ரன் எங்க அண்ணி இருக்கிறா?
சிம்ரனே சோனி வீட்டுல தான் இருக்கிறா சின்ன புள்ள, எங்க கூட தான் வந்தா. சரி அம்மா கொஞ்ச நேரம் சோனி வீட்டுல இருக்கிறேன்னு சொன்னா, சரி அதனாலதான் அவளை அங்க விட்டுட்டு நான் இங்க வந்து உட்கார்ந்தேன். சரி போறப்ப அவளை கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். சரி வேணும்னா அவளையும் கூட்டிட்டு போயிட்டு வா போ.
சரிங்க அண்ணி. சரிக்கா, நான் பிள்ளைங்களை கூட்டிகிட்டே போயிட்டு வரேன். நீங்கள் இப்படியே உட்காந்து கதை பேசிகிட்டு இருங்க.
இவள ஒருத்தி சர்ச்சுக்கு வா, அங்க வா, இங்க வா, நம்மள புடிச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிறா. நம்ம போய் அங்க என்ன பண்ண போறோம்? ஏ சீதா, ஏ பிள்ளைங்களா சர்ச்சு பெல் எல்லாம் அடிச்சிட்டாங்களாட்டு இருக்குது. சரி வாங்க, உள்ள போய் எல்லாம் கொஞ்சம் ப்ரே பண்ணிட்டு வாங்க. ஏ சிம்ரனே, என்னடி இங்கே ஆடிட்டம் போட்டுட்டு இருக்கிற இப்பவே? ஏ சோனி, அங்க பாருடி, சிம்ரன் தலையில அந்த கிறிஸ்மஸ் தொப்பி இருக்குதுடி. ஏ தொப்பி பாட்டு தானா வந்து அவ தலையிலே கரெக்டா வந்து விழுந்துருச்சுடி. நல்லா எடுத்து மாட்டிக்கிட்ட பாரு, அப்படியே கோமாளி கணக்கா இருக்கிறா. ஏ சோனி, இங்க பாருடி, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சிருக்காங்க, அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கல்ல. ஆமா பூமாரி, பாக்கறதுக்கே நல்லா இருக்குதுல்ல. அம்மா அம்மா, கிறிஸ்மஸ் தாத்தா எங்கம்மா இன்னும் காணோம்? நான் அவரோட மேஜிக் எல்லாம் பார்க்கணுமா? அம்மா அம்மா, ஆமாம்மா, எனக்கும் கிறிஸ்மஸ் தாத்தாவை சீக்கிரமா பார்க்கணும். அவர்கிட்ட சாக்லேட் எல்லாம் வாங்கணுமா? எங்கம்மா? அப்புறம் கிஃப்ட் எல்லாம் வாங்கணுமா? ஆ, கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாம் வருவாங்க. சரி வாங்க, அதுக்கு முன்னாடி ஏதாவது வேண்டிக்கங்க வாங்க. டேய் ராகுல், நீ என்னடா வேண்டிக்க போற? ஆ, எனக்கு நல்லா கிஃப்டா கிடைக்கணும்னு நான் வேண்டிக்க போறேன். அப்படியா? அப்பனா நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி கிஃப்ட் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாமா? ஆ சரி.
என்ன பூமாரி, சர்ச்சுக்குள்ளே எல்லாம் கூட்டமாக தான் இருக்காங்க போல. சரி, நாம் இப்படியே இங்கே நின்று ப்ரே பண்ணிக்கலாம்.
ஆ ஆமா சிம்ரனே, நான் இப்படியே நின்னு ப்ரே பண்ணிக்கலாம். ஏய், உன்னை பார்க்க அப்படியே கோமாளியாட்டவே இருக்குதுடி, சிரிப்பா வருதுடி.
ஆ, சிரிப்பு வந்தா சிரிச்சுக்கோ.
ஏ சோனி, அங்க பாருடி, சிம்ரனை பார்த்தா ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதுடி. அவ பண்றது அப்படியே சின்ன புள்ளத்தையாட்டவே பண்ணிட்டு இருக்கிறாவாரே. ஏ மாயா, என்ன மாயா கேக்கெல்லாம் தருவாங்களா? இவங்க பாட்டு பேசிட்டே இருக்கிறாங்களே. நானே ஏதோ கேக்கு பிரியாணி கிடைக்கும் நினைச்சுதான் வந்தேன். ஏய் அலையாதடா, கம்முனு இருடா, தருவாங்கடா. டேய் ராகுல், அந்த பேக்கை தான் கழட்டி வையேன்டா, கொஞ்ச நேரத்துக்கு யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்கடா, தூக்கிட்டே இருக்கிற. அக்கா போங்கக்கா, கிறிஸ்மஸ் தாத்தா கிஃப்ட் கொடுத்தா நான் அந்த பேக்குக்குள்ள தான் வச்சுக்குவேன். சரிடா, வச்சுக்குவியாமா? இப்ப கொஞ்ச நேரம் கழட்டி வைடா. உனக்கு தோலெல்லாம் வலிக்கலையா கையெல்லாம்? ஆஹா, எனக்கு வலிக்காதுக்கா. அப்பா பெல் அடிச்சிட்டாங்க, இனி கிறிஸ்மஸ் தாத்தா வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ பூமாரி, அங்கே பாருடி எவ்வளோ கிஃப்ட் அடுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு.
ஆமா சிம்ரன், நிறைய இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி வா சின்ன புள்ள, அந்த பக்கம் போய் நிக்கலாம். இங்கெல்லாம் கிஃப்ட்டுங்க அது இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த பக்கம்ல கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வா, பிள்ளைங்களை கூட்டிட்டு போனா அங்க சாப்பிடுவாங்க கேக்கெல்லாம்.
ஆ ஆமாடி, சரி வா அந்த சைடு போகலாம்.
ஏ மாயா, அங்க பாருடி, நிறைய கிஃப்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏ ஆமா சோனி, நிறைய கிஃப்ட் இருக்குது. எனக்கே பாரு, பெரிய பிள்ளையானா கூட என்ன கிஃப்ட் கிடைக்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்குதுடி. ஏ எனக்கே அப்படிதாண்டி இருக்குது. நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு நினைச்சாலே ஒரே ஆர்வமா தான் இருக்குது. ஏ சின்ன புள்ள, என் பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட், எனக்கு ஒரு கிஃப்ட் நான் வாங்கிக்குவேண்டி.
ஏண்டி குழந்தைங்களுக்கு தான் தருவாங்க, நமக்கு எல்லாமா தருவாங்க? நமக்கெல்லாம் தர மாட்டாங்கடி, சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் தான் தருவாங்க.
ஏ போடி, நானும் கேட்டு வாங்கிக்க வேண்டி.
நீ என்னமோ பண்ணி தொலை, மானத்தை வாங்கிடாத.
ஐ கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டாங்க வந்துட்டாங்க, ஜாலி ஜாலி.
குழந்தைங்களா, happy happy Christmas, merry Christmas. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஏ கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாச்சுடி. கிஃப்ட் எல்லாம் ஒன்றும் கையில காணோம். தருவாங்களா தர மாட்டாங்களா சின்ன புள்ள?
ஏ கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லுடி, அதெல்லாம் தருவாங்கடி போகிறப்போ. கம்முன்னு இரு கொஞ்ச நேரத்துக்கு.
கிறிஸ்மஸ் தாத்தா கிறிஸ்மஸ் தாத்தா மேஜிக் காட்டுங்க மேஜிக் காட்டுங்க. நான் ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கேன் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு. சீக்கிரமா மேஜிக் பண்ணுங்க.
ஓ, இந்த குழந்தைக்கு மேஜிக் பண்ணணுமா? மேஜிக் பார்க்கணுமா? நீ பார்க்கலாமே. ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணும்.
என்ன கிறிஸ்மஸ் தாத்தா பாட்டு பாடணுமா? என்ன பாட்டு பாட சொல்கிறீங்க எங்களா?
ஆ, ஏதாவது தெரிஞ்சதை பாடுங்க கிறிஸ்மஸ் பத்தி. அதுக்கப்புறமா மேஜிக் பார்க்கலாம். ஓகே?
என்ன சோனி பாட்டெல்லாம் பாட சொல்றாங்க? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுடி. உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? ஏய் எனக்கு மட்டும் என்னடி தெரியும்? எனக்கும் தெரியாது. விடு பாத்துக்கலாம், ஏதாவது வாய்க்கு வந்தது உளறிட்டு போலாம்.
ஆ சரி தாத்தா, நான் பாடுறேன். கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வந்தாச்சு, நமக்காகவே நாம் இயேசு பிறந்தாரே.
ஆ, வெரி குட் வெரி குட், நல்லா இருக்குது. அடுத்தது யார் பாட போறீங்க?
ஆ நான் பாடுற தாத்தா. நமக்கு ஒரு பாலன் பிறந்தார், கர்த்தர் தோளில் மேலே, அவர் நாமம் தேவனே.
ஆ, வெரி குட் வெரி குட். இனி யாரெல்லாம் பாட போறீங்க?
ஆ தாத்தா நான் பாடுற தாத்தா.
ஆ, பாடுங்க பாடுங்க.
ஆ வந்தார் இயேசு வந்தார், உலகத்தின் பாவம் போக்க இயேசு வந்தார், மீண்டும் வருவேன் என்று சொன்னார்.
ஆ, வெரி குட் வெரி குட், நல்லா பாடி இருக்கீங்க, நல்லா பாடி இருக்கீங்க. சரி, இப்போ மேஜிக் பார்க்கலாமா?
ஏய் என்ன சோனி பாட்டு தெரியாதுன்னு சூப்பரா பாடி இருக்கிறடி. ஆ கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு கிஃப்ட் கொடுக்காமயே காணாம போயிட்டாரு. ஐ வந்துட்டாரு வந்துட்டாரு, கிறிஸ்மஸ் தாத்தா மறுபடியும் வந்துட்டாரு. மேஜிக் பண்ணிட்டு இருக்காரு காணாம போற மாதிரி. ஐ சூப்பர் தாத்தா சூப்பர் தாத்தா. ஐ கிஃப்ட் எடுத்திருக்காரு, கையில வச்சிருக்காரு. அந்த கிஃப்ட் எனக்கு தான் கொடுக்க போறாரு. ஏ போடா, எனக்கு தான்டா முதல்ல கொடுப்பாரு. ஏ என்னடா உனக்கு கொடுக்கல எனக்கு கொடுக்கல, மறுபடியும் கிறிஸ்மஸ் தாத்தா காணாம போயிட்டாருடா, மறைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வருவாரா? ஆ மறுபடியும் வந்துட்டாரு வந்துட்டாரு. கிறிஸ்மஸ் தாத்தா கிறிஸ்மஸ் தாத்தா எனக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் கொடுங்க.
ஆ, கிஃப்ட் தானே, தர தானே.
ஏய் நீ கிஃப்ட் கேட்டதுல கிறிஸ்மஸ் தாத்தாவே கிஃப்டா மாறிட்டாருடா. அப்படியா? அத்தா அந்த கிஃப்ட் பாக்ஸ் எனக்கு தானா? ஐயோ இவன் ஒருத்தன் சும்மா இருடா, உனக்கு ஏதாவது தருவாங்கடா, வெயிட் பண்ணுடா.
இந்தாங்க குழந்தைங்களா, எல்லாத்துக்கும் கிஃப்ட் இருக்கு, எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா எங்களுக்கு கிஃப்ட் தருவீங்களா?
ஆ, தரமா தரமா, எல்லாத்துக்கும் கிஃப்ட் இருக்குது, எல்லாரும் வாங்கிட்டு போங்க.
பாத்தியா சின்ன புள்ள, எல்லாத்துக்குமே கிஃப்ட் தருவாங்களாமா. நீயும் ஒன்று வாங்கிக்கோ.
ஏ வாங்கிக்கிறேன்டி, கம்முன்னு இருடி நீ.
ஆ, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லலாமா? We wish you merry Christmas.
Ah merry Christmas.
Happy Christmas.
Hi friends, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.